வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
துருப்பிடித்த தெருக்கம்பங்கள் மாற்றாவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடுவோம். 4வது வட்ட MC R Jayaraman மாமன்ற கூட்டத்தில் அறிவிப்பு. பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் ஜனவரி 31, 2023 அன்று மேயர் பிரியாராஜன் தலைமையில் நடைபெற்றது. கேள்வி நேரத்தின் போது திருவொற்றியூர் மண்டலம் 4வது வட்ட மாமன்ற உறுப்பினர் R. Jayaraman, துருப்பிடித்த தெருவிளக்கு கம்பங்களை மாற்றிட கடந்த 2 வருடங்களாக கோரிக்கை வைத்துள்ளேன். ஏற்கனவே மாமன்ற கூட்டத்திலும் மண்டல குழு கூட்டத்திலும் பேசியுள்ளேன். அப்போதெல்லாம் உடனடியாக மாற்றப்படும் என்று கூறினார்கள். ஆனால் இதுவரை மாற்றவில்லை. குறிப்பாக VP நகர், முல்லை நகர், ஜெய்ஹிந்த் நகர், மகாலட்சுமி நகர், சண்முகபுரம், பூம்புகார் நகர் போன்ற நகர்களில் மட்டும் சுமார் 600க்கும் மேற்பட்ட கம்பங்கள் துருப்பிடித்து விழுந்துவிடும் நிலையில் உள்ளன. கடந்த மிக்ஜாம் புயல் மழையின் போது பல கம்பங்கள் விழுந்தும் விட்டன. அவைகளை கூட இதுவரை மாற்றவில்லை. எப்போது மாற்றப்படும் என்பதை சொல்ல வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசுகையில், முருகப்பா குளம் பூங்காவில் கடந்த பிப்ரவரியில் டெண்டர் விடப்பட்டு பணி இதுவரை நடைபெறவில்லை. கடந்த நவம்பரில் முடிப்பதாக இம்மாமன்றத்தில் உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை பணி துவக்கப்படவில்லை. எப்போது துவக்கப்படும் என்றும் கேட்டார். அதற்கு பதிலளித்த மேயர் பிரியா, துருப்பிடித்த கம்பங்கள் மாற்றிட 4 லட்சம் மதிப்பீட்டில் டெண்டர் விடப்பட்டுள்ளது. விரைவில் பணி நடைபெறும் என்றும் முருகப்பா குளம் பூங்காவில் பணி துவங்கி நடைபெறுவதாகவும் அறிவித்ததைத் தொடர்ந்து R. Jayaraman, அது உண்மையில்லை, தவறான தகவலை அதிகாரிகள் மேயருக்கு தருகிறார்கள். பூஜை மட்டுமே போடப்பட்டது, பணி நடக்கவில்லை, ஒரு மின் கம்பம் கூட மாற்றப்படவில்லை என்றார். மேலும் வட்டார துணை ஆணையர் நேரில் பார்வையிட்டு உடனே பணிகளை முடிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட வேண்டும். உடனடியாக பணி முடிக்கப்படாவிட்டால் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க முடியாது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாமன்ற கூட்டம் நடந்த தினத்திலேயே ஒப்பந்ததாரர் பணியை துவக்கினார். அன்று இரவு முழுவதும் பணியாற்றி 13 தெருவிளக்கு கம்பங்கள் நடப்பட்டது. இன்று பிப்ரவரி 1ஆம் தேதி காலை செயற்பொறியாளர் இம்தியாஸ் நேரில் பார்வையிட்டு உடனே பணியை முடிக்க வேண்டுமென உத்தரவிட்டார். துருப்பிடித்த கம்பங்கள் உடனே மாற்ற வேண்டியதை மாற்றவும், மற்ற கம்பங்கள் மே மாதத்திற்குள் புதிய கம்பங்கள் அமைத்து தருவதாக மாமன்ற உறுப்பினர் R. ஜெயராமனிடம் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.